ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிப்பப்ளிக் டே. அதனால ஃப்ளாக் தீமில் ஒரு கோலம் போட்டிருக்கேன் காலையிலே. நேற்றைக்கு நைட்டு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணுமோ எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு ஊற வச்சுருந்த கடலையும் கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். நேற்றைக்கு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கிழங்கு இருந்துச்சு, அதனால் கிழங்கும் அவிச்சிட்டு இந்த கொண்ட கடலையும் அவிச்சிட்டு ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கிழங்கும் கொண்ட கடலையும் அவிச்சு சாப்பிட்டாச்சு. தோசை மாவு அரைக்கிறதுக்காக அரிசியும் உளுந்தும் ஊற போட்டிருக்கேன். மத்தியானம் லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆயாச்சு. எப்போவுமே ஸ்கூல் லீவு அப்படின்னா கொஞ்சம் தடால் புடாலாக வெஜிடேரியன் சமையல் நடந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி வெஜிடேரியன் ஸ்பெஷல் லஞ்சு தான் எங்கள் வீட்டில். கூடவே கொஞ்சம் ஃபிஷ் இருந்துச்சு, ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மர்ச்சினி கிழங்கு chips, burger, crispy potato fries, அதுக்கு கூடவே ஒரு கப்பு சூடாக டீ போட்டு சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. ஊற வச்சுருந்த அரிசியையும் உளுந்தையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இன்றைக்கி ஸ்கூலெல்லாம் லீவு அப்படிங்கிறனால இந்த மாதிரி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். See you, bye.